வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால ஒரு விமான வெடிப்பு சம்பந்தமாக, அதுவும் இன்று நவம்பர் 12 2025 வானிலிருந்து அப்படியே வெடித்து தீப்பிழம்போட வந்து சுத்தி அடித்து கொண்டு வந்து நிலத்தில் விழுந்து நொறுங்கி இருக்கிற ஒரு விமானம் எங்கே நிகழ்ந்தது, எப்படி நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது, எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்பதை பற்றி இந்த பதிவினூடாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஜோர்ஜியா வான் எல்லையிலே துருக்கிக்கு சொந்தமான, துருக்கி இராணுவத்துக்கு சொந்தமான C-130 ரக விமானம் வந்து பறப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அதாவது துருக்கிக்கு சொந்தமான துருக்கி இராணுவத்தினுடைய ஒரு கார்கோ விமானம், அதாவது பொதிகளை, அவர்களுக்கு தேவையான பொதிகளை வந்து உணவுகளை வந்து அந்த காவி செல்கின்ற கார்கோ விமானம் வந்து ஜோர்ஜியா எல்லைக்குள்ள வான்பரப்புக்குள்ள பறந்து கொண்டிருந்திருக்கிறது. C-130 ரக துருக்கி இராணுவத்தினுடைய விமானம் இது ஜோர்ஜியாவிலே இருந்து ஜோர்ஜியா அஜர்பைஜான் எல்லையில வந்து 103.1 மைல் தொலைவுக்குள்ள நுழையக்குள்ள வந்து மிகவும் ஒரு எதிர்பாராத விதமாக தீப்பிடித்து, வெடிப்புகளோட தீப்பிடித்து வானத்தில் அப்படியே வட்டமிட்டவாறு தன்னுடைய கொண்ட்ரோலை வந்து இழந்து சுழன்றவாறு, பம்பரம் சுழன்றவாறு தீச்சுவாலையோடு ஜோர்ஜிய எல்லை, ஜோர்ஜிய வான்பரப்பில் சுழன்று அடித்ததை மக்கள் வினோதமாக பார்த்து ஒளிப்படி பதிவு செய்திருக்கிறார்கள் தங்களுடைய கேமராக்களின் மூலம். அது அப்படியே சுழன்று வந்து விழுந்து நொறுங்கி வெடித்து சிதறியிருக்கிறது. இந்த வெடிப்பு சம்பவத்தில் வந்து அதுக்குள்ள 20 இராணுவத்தினர் வந்து பயணம் செய்திருக்கிறார்கள். அந்த 20 இராணுவ வீரர்களில் வந்து 19 பொடிஸ் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது, சிதறிய பொடிஸ். அதாவது விமானம் விழுந்து நொறுங்கிய இடப்பகுதி கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே விரைவு மீட்பு குழுவினர் சென்று ஆம்புலன்ஸ் வாகனம் மற்றது விசாரணை அதிகாரிகள் உடனடியாகவே மீட்பு குழு சென்று வெடித்து சிதறி அங்காங்கே கிடந்த 19 உடலங்களை வந்து சேகரித்திருக்கிறார்கள். ஒருவரை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை விட அந்த விமானத்தினுடைய கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக துருக்கி ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். ஆகவே நம்பத்தகுந்த செய்திகளின்படி 19 பேர் இதுவரைக்கும் இறந்திருக்கிறார்கள். அந்த ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். அவரை தேடுகின்ற அல்லது அவர் வெடித்து சிதறி அவருடைய உடலை தேடுகின்ற தேடுதல் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விமானம் ஏன் வெடித்து சிதறியது என்ற இன்னும் உத்தியோகபூர்வ காரணங்கள் வெளிவிடப்படவில்லை. ஏனென்றால் இந்த வெடிப்பு சம்பவத்தினுடைய ஏன் நிகழ்ந்தது, அதுவும் பறந்து கொண்டு ஜோர்ஜிய எல்லையிலே வந்து பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது என்ன நடந்தது, திடீரென ஏன் தீப்பிடித்து வட்டமடித்து விழுந்தது, விழுந்து நொறுங்கியது என்பது, இதுக்கு பின்னால் சதித்திட்டம் இருக்குதா அல்லது விமான கோளாறா, விமானியினுடைய கோளாறா என்ற கோணத்திலே விசாரிப்பதற்கு கருப்பு பெட்டி இப்பொழுது பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருப்பதாக துருக்கி ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்துக்கு பிறகு உலக தலைவர்கள் பலர் இந்த சம்பவத்தில் இறந்தவர்களுக்கு வந்து தங்களுடைய வருத்தங்களை தெரிவிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். உடனடியாகவே நேட்டோவினுடைய செயலாளர் நாயகம் வந்து அவரும் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தின் ஊடாக தன்னுடைய இரங்கல், ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவித்திருக்கிறார். என்று உங்களுக்கு தெரியும், துருக்கி வந்து ஒரு நேட்டோ நாட்டில் வந்து உறுப்பினராக இருக்கின்ற ஒரு நாடு. ஆகவே துருக்கியினுடைய அந்த விமான இழப்புக்கு வந்து நேட்டோவினுடைய செயலாளர் நாயகம் வந்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்கிறார். இந்த விமானங்கள் வெடித்து சிதறுவது, விமானங்கள் விழுந்து நொறுங்குவது, விமானங்கள் ஓடுபாதையிலே வெடிக்கிடும் போதே உடனடியாக வெடித்து சிதறுவது அண்மை காலமாக புதுடில்லியில் இந்த இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது, யுஎஸ்ஏயில் பதிவாகுது, அடிக்கடி எல்லா நாடுகளையும் இப்போ துருக்கியில் நடக்குது. ஏன் நடக்குது என்றது வந்து விமானத்தினுடைய கோளாறா? ஏண்டா இவ்வளவு காலமும் சிறப்பாக ஓடிய விமானங்கள் சரியாக பழுது பார்க்கப்படவில்லையா, அல்லது ஏதாவது விமானத்தினுடைய தொழில்நுட்ப கோளாறா, அல்லது வேறு இந்த நீங்கள் ஆழமாக சிந்தித்தால் தொழில்நுட்ப ரீதியாக இப்போ எல்லா நாடுகளும் வந்து முன்னேறி சேட்டலைட் எல்லாம் அனுப்பி வைத்து இந்த விமானங்களை கண்ட்ரோல் பண்ணுற இந்த ஜிபிஎஸ் சிஸ்டம் இல்லை, இந்த ரேடார் சிஸ்டங்களை வந்து எல்லாமே மின்காந்த அலைகள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸாகத்தான் இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு ஃபோன் இலக்கத்திலேருந்து இன்னொரு ஆளை டயல் பண்ணி தான் நீங்கள் தொடர்பு கொள்கிறீர்கள். எல்லாருமே எல்லா கண்ட்ரோலுமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவால் நடக்கிறது. ஆகவே இந்த வெடிப்புகளுக்கு பின்னாலே என்ன காரணங்கள் இருக்கலாம், வேறு யாராவது இந்த ரேடர் சமிஞ்சைகளை மாற்றி அமைக்கலாமா என்ற கோணத்திலேயும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த தொழில்நுட்பங்கள் வளர்ந்ததுக்கு பிறகு நாங்கள் வெறும் செய்திகளாக எங்களுக்கு தரப்படுகிற செய்திகளை மட்டும் பார்த்துட்டு போவோம். அதாவது ஒரு நாடு தன்னுடைய பாதிப்பை வந்து வெளியில் காட்டிக்கொள்ளாது, இப்படித்தான் நடந்தது. ஆனால் வேறு யாராவது வந்து அந்த தொழில்நுட்பத்துக்குள்ளே கூட ஊடுருவலாம். அப்படியான காலம்தான் இது. ஆகவே அப்படியான ஒரு கற்பனையாக இருந்தாலும் அது நடப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் எல்லா மின்காந்த அலைகளையும் காந்த அதிர்வுகளையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுகிற சக்திகளும் இப்பொழுது இருக்கின்றன. ஆகவே பார்ப்போம். இது போன்ற நல்ல தகவல்கள், அறிவுபூர்வமான செய்திகளை அறிவதற்கு நீங்கள் யூடியூப் தளத்தினூடாக சென்று அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும், பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வேறொரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.